நாட்டு ரெண்டு. சமூக ஊடக உத்தி. சமூக ஊடகங்கள் இன்று மக்களை சென்றடைவதற்கான மிக சக்தி வாய்ந்த கருவிகளில் ஒன்றாகும். ஒரு தெளிவான உத்தி உங்கள் பிராண்டை சரியான பார்வையாளர்களிடம் கொண்டு செல்ல உதவும். உள்ளடக்கத் தூண்கள், கண்டென்ட் பில்லர்ஸ். உங்கள் உள்ளடக்கம் நான்கு முக்கிய நோக்கங்களைச் சுற்றி அமைய வேண்டும். ஒன்று. கல்வி, எஜுகேட்டு. நேர்மறை உளவியல், மனநிறைவு மற்றும் சுய விழிப்புணர்வு பற்றிய சிறிய, ஜீரணிக்க எளிதான தகவல்களை பகிரவும். அறிவியல் ஆய்வுகளிலிருந்து பெற்ற உண்மைகளை எளிய தமிழில் விளக்குவது நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். ரெண்டு. ஊக்கமளித்தல், இன்ஸ்பயர். வெற்றிக் கதைகள், பயனர்களின் சான்றுகள் மற்றும் ஊக்கமளிக்கும் மேற்கோள்களை பகிரவும். குறிப்பாக தமிழ் இலக்கியங்களான திருக்குறள், பாரதியார் கவிதைகள் போன்றவற்றிலிருந்து பொருத்தமான வரிகளை பயன்படுத்துவது கலாச்சார பிணைப்பை வலுப்படுத்தும். ஒன்று. ஈடுபடுத்துதல், என்கேஜ். உங்கள் பார்வையாளர்களுடன் உரையாடலைத் தொடங்குங்கள். கேள்விகள் கேட்பது, வாக்கெடுப்புகள், போல்ஸ் நடத்துவது மற்றும் வாராந்திர சவால்களை அறிவிப்பது போன்ற செயல்கள் மூலம் அவர்களை பங்கேற்கச் செய்யுங்கள். நான்கு. சமூகம், கம்யூனிட்டி. பயனர்கள் உருவாக்கிய உள்ளடக்கத்தை, யூசர் ஜெனரேட்டட் கான்டென்ட், உங்கள் பக்கங்களில் பகிர்வதன் மூலம் அவர்கள் பிராண்டின் ஒரு பகுதியாக உணர வைப்பீர்கள். அவர்களின் வெற்றிகளை கொண்டாடுவது ஒரு வலுவான சமூகத்தை உருவாக்கும். தளங்கள், பிளாட்ஃபார்ம்ஸ். இன்ஸ்டாகிராம். இது காட்சி கதை சொல்லலுக்கான, விஷுவல் ஸ்டோரி டெல்லிங், முதன்மையான தளம். ரீல்ஸ் மூலம் தினசரி பயிற்சிகளை டெமோவாக காட்டலாம். ஸ்டோரிஸ் மூலம் தினசரி உரையாடலாம் மற்றும் கெரோசல் போஸ்ட்ஸ் மூலம் கல்வி சார்ந்த உள்ளடக்கத்தை விரிவாக பகிரலாம். ஃபேஸ்புக். ஒரு சமூக குழுவை, கம்யூனிட்டி குரூப், உருவாக்குவதற்கும், நீண்ட கட்டுரைகள் அல்லது வீடியோக்களை பகிர்வதற்கும், ஆன்லைன் நிகழ்வுகளை, ஆன்லைன் ஈவெண்ட்ஸ், ஏற்பாடு செய்வதற்கும் இது ஒரு சிறந்த தளம். யூடியூப். வழிகாட்டப்பட்ட தியானங்கள், கைடட் மெடிடேஷன்ஸ், நிபுணர்களுடன் நேர்காணல்கள் மற்றும் திட்டத்தின் அடிப்படைகளை விளக்கும் நீண்ட வீடியோக்களை வெளியிட இது மிகவும் பொருத்தமானது.